ஜூலை ஏழு. இன்றைய புனிதர் புனித பான்ட்ரேனஸ். இரண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் புனித பான்ட்ரேனஸ். இத்தாலி நாட்டில் சிசிலி தீவில் பிறந்தார். இவர் பண்டைய கிரேக்க ரோமானிய சிந்தனை வளத்தை விளக்கும் துளங்கா மனநிலை என்னும் ஒரு தத்துவ இயக்கத்தின் தத்துவ ஆசிரியராக பணியாற்றினார். இது சாக்ரடீஸ், செனோபி, டயஜெனிஸ் ஆகியோரின் போதனைகளால் ஊக்குவிக்கப்பட்ட சிடியம் நகரை சேர்ந்த ஷினோ என்பவரால் கிமு முன்னூறில் தோற்றுவிக்கப்பட்டதாகும். கடமையை வலியுறுத்திய இச்சிந்தனையை போதித்து மகிழ்வுடன் வாழ்ந்து வந்த பான்ட்ரேனஸுக்கு கிறிஸ்தவர்களுடன் அதிக தொடர்பு ஏற்பட்டது. அதன் பயனாக திருநூல்களை வாசிக்க ஆரம்பித்தார். தொடர்ந்து வாசித்ததுடன் இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் அதிகரித்ததால் எகிப்தை சேர்ந்த அலெக்சாந்திரியா சென்றார். அங்கு கிறிஸ்தவ கோட்பாடுகளை கற்றுக் கொடுப்பதற்காக புனித மார்க்குவின் சீடர்கள் நடத்தி வந்த மறைப்பள்ளியில் சேர்ந்தார். தான் அதிகம் அறிந்தவன் என்பதை காட்டிக்கொள்ளாமல் தாழ்ச்சியுடன் படித்தான். உண்மையான சிசிலி தோனியான இவர் இறைவாக்கினர் மற்றும் திருத்தூதர்களின் சிந்தனைகளை சேகரித்து தம்மை அண்டி வந்த ஆன்மாக்களை ஞானத்தால் நிறைத்து அனுப்பினார். இந்தியா வந்த புனித பான்ரேனஸ் பல நிலைகளில் நற்செய்தியை அறிவித்து தன்னை உயர்த்தி கொண்டார். இவர் இருநூற்றி பதினாறாம் ஆண்டு இறந்தார்.